வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். வாழ்க்கை தத்துவத்திலே அந்த இரண்டாவது பகுதியை முழுமையாக ஒரு ஆய்வு செய்து ஒரு தொகுப்பாக அம்மா அவர்கள் இங்கு ஒரு பெரிய உரையாக வழங்கியிருக்கிறார்கள். ஒரு நல்ல முயற்சி. நிறைய இடங்களில் மகர்ஷியினுடைய தத்துவங்களில் இருக்கக்கூடிய ஆழமான கருத்துக்களை எல்லாம் ஒவ்வொரு இடத்திலிருந்தும் புரிந்து எடுத்துக்கொண்டு அதை இப்பொழுது வெளிப்படுத்தியமைக்கு ஜமுனாராணி அம்மா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். நல்ல அப்சர்வேஷன். அதாவது நாம் அகத்தாய்விலே மகர்ஷியினுடைய தத்துவங்களை ஒரு தலைப்புகளாக கொடுத்து விட்டு செல்லக்கூடிய அளவுக்குத்தான் நேரம் இருக்கிறது. அப்படிதான் நாம் பழகி இருக்கிறோம். ஆனால் அந்த ஒவ்வொரு இடத்தையும் ஆழமாக ஆய்ந்து அதை விளக்கி சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைய பயிற்சிகள் கொடுக்கப்படாத ஒரு நிலை. ஆனால் இப்போது இவங்க இந்த ஒரு சின்ன ஒரு இடம், அதாவது காப்புகள் மூன்றிலே இயற்கை சீற்றம் என்பதை பார்த்து விட்டோம், வேற்றுயிர் பகை என்பதை பார்த்து விட்டோம், தற்செயல் விபத்து. இப்போ இந்த மூன்று நாளும் ஏற்படக்கூடிய அந்த மரணம், அதாவது இந்த மரணம் என்பதை அவர்கள் இயற்கை மரணம் என்று முதலில் அதை பற்றி பேசினார்கள். அதில் இரண்டாக பிரிக்கிறோம் என்று நாம் இதை சமீப காலத்தில் பிரித்து உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இது எதற்கு இப்போ இந்த விபத்து என்பதில் இது எப்படி நாம் இணைத்து பார்க்க வேண்டுமா என்று அவர்கள் பேசும்போது எனக்கு தோன்றிக்கொண்டே இருந்தது. அப்போ இயற்கை மரணத்தை இரண்டாக பிரிக்கும்போது இயற்கையான இயற்கை மரணம், செயற்கையான இயற்கை மரணம், இது நம்ம பிரிச்சிருக்கிறோம்.
இப்போ அந்த செயற்கையான இயற்கை மரணத்தை நான் பல முறை பேசியிருக்கிறேன். ஆனால் அதை எல்லாத்தையும் இவங்க எடுத்து கவனித்து அப்சர்வ் பண்ணி இப்போ அவங்க திருப்பி பேசும்போது என் மனதுக்குள் என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், அந்த இயற்கையான இயற்கை மரணத்தை இயற்கை மரணம் என்று எடுத்துக்கொள்கிறோம். அந்த செயற்கையான இயற்கை மரணத்தை செயற்கையான இயற்கை மரணம் என்றும் சொல்லலாம், அது கூட ஒரு விபத்து என்று கூட சொல்லலாம் என்று தோன்றுகிறது. விபத்து என்பது நமது, அதாவது நாம் எதிர்பார்க்கவில்லை, ஆனால் ஏதோ ஒன்று நடந்துவிட்டது, அதில் உயிர் பிரிந்து விட்டது, அப்படிதானே? இப்போ இங்கே செயற்கையான இயற்கை மரணம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அதில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு முறைகளையும் பார்த்தோம் என்று சொன்னால் அது கூட இந்த மாதிரியான ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு விபத்தாக மாறிவிடுகிறதோ என்று சிந்திக்கக்கூடிய அளவில் அது நமக்கு ஒரு சிந்தனையை தூண்டுகிறது. சரி, அதன் பிறகு அவங்க சொன்ன உடல் பயிற்சி, காயகல்ப பயிற்சி, ஜீவகாந்த பயிற்சி, இதை மூன்று ஒரு பிரிவாகவும், அதே போல் தவம் தற்சோதனை, இதை இரண்டையும் ஒரு பிரிவாகவும் பிரித்து தனக்கு செய்து கொள்ளக்கூடிய கர்ம வினைகளை போக்குவதற்கு அந்த முதல் மூன்றையும் செயல் மாற்றமாக அல்லது பிராயசித்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், பிறருக்கு செய்யக்கூடிய அந்த துன்பத்தினால் வரக்கூடிய பாவப்பதிவுகளுக்கு தவம் தற்சோதனை என்ற அடிப்படையிலே செயல் மாற்றம் செய்து அதை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று இதை பிரித்து உணர்த்திய விதம் ரொம்ப அருமையாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. நன்றி. இப்போ அவங்களுடைய உரையிலே இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சக்சஸ் என்பதுதான் வாழ்க்கை என்று நாம் சொல்லிக் கொடுக்கிறோம் என்று அந்த சக்சஸ் என்ற வார்த்தையை அவர்களுடைய உரையில் பயன்படுத்தினார்கள். சக்சஸ், ஆமாம், சக்சஸ் என்பது இரண்டு வகையாக பிரிக்க வேண்டும் அல்லவா? எப்படி சக்சஸ்? புற வாழ்க்கையில் சக்சஸ், அக வாழ்க்கையில் சக்சஸ், ரெண்டுமே இருக்குல்ல. சக்சஸ்னால் அதில் அதை அந்த ஒரு நோக்கத்தை அடைந்து தீர்வது, அதில் வெற்றி பெறுவது.
அது புற வாழ்க்கையிலா அக வாழ்க்கையிலா அப்படிங்கும்போது, இப்போது புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சக்சஸ் மட்டும்தான் இன்னைக்கு சமுதாயத்தில் பேசப்படுகிறது. ஆனால் அந்த புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சக்சஸ் என்பது முழுமையாக சக்சஸ் ஆகலை, சக்சஸின் விளிம்பில் போய் நின்று விடுகிறது. அது ரீச் ஆகலை. ஒரு ட்ரெயின் வரும், வந்துட்டு என்ன பண்ணோம்னா ஸ்டேஷனுக்குள்ளே நுழையாது, சிக்னல் இல்லாமல் ஸ்டேஷனுக்கு முன்னாடியே நின்றுக்கிட்டே இருக்கும். ஸ்டேஷனுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே உள்ள பிளாட்ஃபார்முக்கு போனால் தான் அது ரீச் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் இங்கே புறத்தில் இருக்கக்கூடிய சக்ஸஸ் என்னாங்கன்னா சிக்னல் இல்லாமல் முன்னாடியே நிற்கிற மாதிரி. ஆனால் ஏன் அப்படின்னா இந்த அகத்தில் வரக்கூடிய சக்ஸஸ்ன்னு ஒன்று இருக்கே, அது நேரடியாக முழுமையாக கிடைக்கக்கூடிய சக்ஸஸ். இப்போது இந்த புறத்தில் இருக்கக்கூடிய சக்ஸஸ் என்பது அகத்தில் சக்சஸாக மாறினால்தான் அதனுடைய சக்சஸினுடைய முழுமை கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது. இதை நாம் எப்படி உணர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னால், புறத்தில் எந்த சக்சஸ் யார் அடைந்திருந்தாலும் அவர்கள் அதில் நிறைவு கொள்வதில்லை. அடுத்த சக்சஸ்ன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, சாகும் வரை ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி என்பதே இல்லாமல் போய்கொண்டிருக்கக்கூடியதான் புறத்தில் இருக்கக்கூடிய சக்சஸ். அதுக்கு மக்களை ஓட விட்டதில் தான் இப்போ இவ்வளவு நேரம் பேசினாங்களே, இப்படிப்பட்ட நிகழ்வுகளெல்லாம் நடக்கிறது. இப்போ நீ சக்சஸ்க்காக ஓடும்போது என்ன பண்ணுறோம்? பதற்றம், வேகம், அவசரம். இந்த விபத்துக்களுக்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறது. அவங்க பேசின எல்லாத்துலேயும் ஒரு காரணம், இந்த மாதிரியான விபத்துகள் நடப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அப்போ அந்த புறத்தில் இருக்கக்கூடிய சக்சஸுக்காக இன்னைக்கு ஓடக்கூடியவர்கள் தான் இப்போது இன்னைக்கு எங்காவது ஒரு இடத்துல போய் இத்தனை பேரை பார்த்து ஆர்டர் வாங்கி நம்ம வந்து இன்சென்டிவ் வாங்கிடணும், வேகமாக போகிறாங்க. நம்ம ரோட்டில் பார்ப்போம், அப்படி அதிவேகமாக அப்படி இப்படியே ஓடுறவங்கள பார்க்குறோம். நானும் பார்த்துருப்பேன், பின்னாடி ஒரு பையன் முதுகில் போட்டுக்கிட்டு ஓட்டுறவங்களாம் அவ்வளோ வேகமாக போவாங்க. என்ன ஓடுறாங்க இவ்வளோ வேகமாக ஓடுறாங்க அப்படின்னா, இவங்களுடைய புறத்தில் சக்சஸ் அடைவதற்காக. இவர்களை ஓட விட்டவர் யார்? இவருடைய அதிகாரி. அவர் புறத்தில் சக்சஸ் அடைவதற்காக. இந்த புறத்தில் சக்சஸ் அடைவதற்காக ஓடுகிற ஓட்டத்தில் அவர் என்ன பண்ணுகிறார்? வண்டி ஓட்டுறப்ப கூட அந்த சக்சஸை நினைச்சிட்டே ஓட்டுறார், உணர்ச்சி வயமாக ஓட்டுறார், வேகமாக ஓட்டுறார், சட்டங்களை அந்த ரூல்ஸ் அதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாமல் ஓட்டுறார், அதெல்லாத்தையும் மீறி போகிறார். இங்குதான் இந்த விபத்துக்கள் நடக்கிறது.
இந்த விபத்துக்கள் நடப்பதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதில் ரொம்ப மூலமாக வருவது மனிதன் புறத்தில் எந்த இடமா இருக்கட்டும் சக்சஸ் ஆக வேண்டும்ங்கிறதுக்காக ஓடுகிற ஓட்டத்தில் தான் இந்த விபத்துக்கள் அதிகமாக நடக்கிறது. ஏன் இந்த சக்சஸ்ங்கிற வார்த்தை எனக்கு அப்படி ஒரு புரிதலை கொடுத்தது. அப்போ இது ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னொன்று என்னன்னா, சக்சஸ் ஆனவங்க இருக்காங்க, புறத்தில் சக்சஸ் ஆனவர்கள், புறத்தில் சக்சஸ் ஆனவர்களுடைய குழந்தைகள் புறத்தில் எப்படி சக்சஸ் ஆயிட்டாரு? அவர் நிறைய பொருள் சேர்த்து விட்டார், சொத்து சேர்த்து விட்டார், பணம் சேர்த்து விட்டார். அப்போ என்ன ஆகிறது? அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறார்? அவர் கேட்குற 2.5 லட்ச ரூபா பைக்கை வாங்கி கொடுக்குறார், பெரிய காரை வாங்கி கொடுக்குறார், ஹை ஸ்பீடாக ஓட்டுற காரை வாங்கி கொடுக்குறார். ஏன்? அப்பா சக்ஸஸ் ஆனதுனால இவர் என்ன பண்ணுறார்? பொழுதுபோக்காக எடுத்துக்கொண்டு வேகமாக ஓட்டி ஸ்டைலுக்கு ஓட்டுறார். இங்கே தான் விபத்து நடக்கிறது. மற்றபடி இந்த பயணங்களில் நடக்கக்கூடிய விபத்தில் போய் நாம் சிக்க வேண்டும் என்று யாரும் பயணிப்பது இல்லை. எல்லோரும் சேஃபாக போகணும் தான் பயணிக்கிறார்கள். ஆனால் இந்த இரண்டு இடத்தில் இருப்பவர்கள் இதை கவனிக்க மாட்டார்கள். ஒன்று, அவர்களுக்கு சக்சஸ் நடக்கணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டும்தான் இருக்கும், அது விபத்தில் போய் முடியும். இன்னொன்று, சக்சஸ் ஆனவர்களுடைய குழந்தைகள் இப்பொழுது அதை ஜாலியாக அனுபவிக்கிறேன் என்ற இடத்தில் விபத்து. இந்த இரண்டு பேரும் தான் இன்று விபத்துக்கள் நடப்பதற்கான அதிகமான காரணங்களாக இருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அப்புறம் இதெல்லாம் சொல்லும்போது நிறைய காரணங்கள் சொன்னாங்க. அதில் ரூல்ஸ் அப்படிங்கிறத நம்ம பின்பற்றவில்லை அப்படின்னு. இப்போது இயற்கை சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது, அதான் செயல் விளைவு தத்துவம். அதை பார்த்துட்டோம்னா எல்லாத்துலேயும் கரெக்டாக இருப்போம். சரி, நமது நாட்டில் ஒரு சட்டம் என்று ரூல்ஸுன்னு சில ரூல்ஸு இருக்குது. இதை வாகனத்தில் பயணத்திற்கு என்று பல ரூல் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு சிந்தனை செய்து பாருங்கள். இப்போது ரோட்டில் போகும்போது இப்படி தான் போகணும், சிக்னலில் க்ரீன் வந்தால் தான் போகணும், ரெட்டு வந்தால் நிற்கணும். இப்போது இந்த மாதிரி பல ரூல்ஸ் இருக்கு இல்லையா, சட்டங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த சட்டங்கள் எல்லாம் யார் போட்டிருக்கிறா? அரசாங்கம் போட்டிருக்கிறது. இந்த சட்டங்கள் அரசாங்கத்தினுடையதா நம்மனுடையதா என்று ஒரு சிந்தனை செய்ய வேண்டும். இது ஒரு புதிய சிந்தனை தான், சிந்தனை செய்து பாருங்கள். இந்த சட்டங்கள் எல்லாம் அரசாங்கத்தினுடையதா ஒரு தனி மனிதனுடையதா அப்படின்னு கேட்டால், இது அரசாங்கம் போட்டிருக்கிற ரூல், அவங்க கவர்மெண்ட் போட்ட ரூல், அந்த டிபார்ட்மெண்ட் போட்ட ரூல்.
இல்லை. டிபார்ட்மெண்ட்டுக்கு நீ ரெட்லேருந்து போனா என்ன, எல்லோலேருந்து போனா டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்காது. இது எனக்காக அவர்கள் போட்ட சட்டம். இந்த ரூல்ங்கிறது எனக்கு கொடுக்கப்பட்ட ரூல் தானே தவிர அந்த அதிகாரிகளுக்கு அல்ல. இந்த இடத்துல ரூலை போட்டாரு, அந்த அதிகாரி அங்கே பயணம் பண்ணுறாரா? இல்லை. அப்போ யாருக்கு? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உரிய அந்த சட்டம். இது என்னுடைய சட்டம் என்று எப்பொழுது மனிதன் அதை புரிந்து கொள்கிறானோ, எதற்காக எனக்கு சட்டம் போட்டாங்க? நான் விபத்து இல்லாமல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்கம் எனக்கு போட்ட என்னுடைய சட்டம் என்று எப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு வருகிறோமோ அப்பொழுது இந்த விபத்துக்கள் நடக்காது. அப்படி பார்க்கக்கூடிய அளவுக்கு உணர்வை கொடுக்க வேண்டும். இப்போ இந்த சட்டத்தை மட்டும் போட்டுட்டு இந்த உணர்வை கொடுக்க தவறிவிட்டது இந்த அரசாங்கம், அப்படிதான் நம்ம சொல்லணுமே தவிர அது எப்படியோ செய்துவிட்டு போகட்டும். நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இது என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அவர்கள் போட்ட சட்டம், அதை நான் மதிக்க வேண்டும். ஏன் மதிக்க வேண்டும்? நான் உயிரோடு இருக்க வேண்டும். இந்த ஒரு புரிதல் வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த விபத்து அப்படிங்கிறதுலேருந்து நாம் நிறைய இடங்களில் நம்ம காத்துக்கொள்ள முடியும். சரி, இப்போது இதில் இந்த சட்டங்களை மதிக்கிறதுல இந்த ஓவர் வேகம், தூக்கத்தில் வண்டி ஓட்டுறது, விழிப்புணர்வு இல்லாமல் வண்டி ஓட்டுறது, நிறைய விஷயத்தை சொன்னாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போது நாம் சரியாக இருந்தாலும் பிறரால் நமக்கு ஆபத்து வந்து விபத்து வந்து விடுகிறதே, அதிலிருந்து எப்படி காத்துக்கொள்வது இப்படின்னு ஒரு கேள்வி பொதுவாக கேட்கப்படக்கூடியதாக இருக்கும். இப்போ பாருங்க, நாம் சரியாக போகணுங்கிறது நம்மளுடைய கையில் இருக்கு, விழிப்புணர்வுல இருக்கு. பிறர்னால் நமக்கு வந்து விபத்து வரக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் அருட்காப்பு. இந்த இடத்த நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அருட்காப்பு அப்படின்னு இந்த அருட்காப்பு maharishi கொடுத்துருக்காரு, அருட்காப்பு பயன்படுத்துங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அருட்காப்பை வந்து நீங்கள் காரை வந்து சுற்றிலும் 3 தடவை அருட்காப்பு போட்டுட்டு காரை 150 ஸ்பீட் 140 ஸ்பீடில் ஓட்ட முடியுமா? நம்ம தான் அருட்காப்பு போட்டோமே, நம்ம அருட்காப்பு போட்டோமே, அங்கே சிக்னல் இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம விட்டு போகலாமே, அருட்காப்பு நம்ம வந்து காத்துக்கொள்ளும். இப்படியெல்லாம் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. நம்ம மக்கள் என்னமோ இந்த அருட்காப்பு வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்காது. நீ தவறு செய்தால் அருட்காப்பு என்ன பண்ணும்? ஒதுங்கி நின்று கொள்ளும்.
அருட்காப்பு ஒன்றி ஒதுங்கி நின்று கொள்ளும். ஏன் என்னை அருட்காப்பு வந்து காப்பாற்றலை? உனக்கு ஆறாவது அறிவு என்று ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். கவனிப்பாக போகணும், கவனமாக போகணும். இது உன்னுடைய விழிப்பு நிலை. உன்னுடைய விழிப்பு நிலையை நீ தவறினால் அதுக்கு அருட்காப்பு வந்து உனக்கு விழிப்பு நிலையை கொடுக்குமா? கொடுக்காது. ஆனால் நீ சரியாக இருந்து வேறொருவர் வந்து அப்படி வரும்பொழுது உன் மேலே தப்பு இல்லைன்னு சொன்னால் அங்கே தான் அந்த அருட்காப்பு உன்னை காப்பாற்றுமே தவிர, அருட்காப்பு போட்டேன்னு சொல்லிட்டு நீ தவறு செய்தால் அப்படியெல்லாம் காப்பாற்றாது. இன்றைக்கெல்லாம் நிறைய இந்த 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 ஒரு புரிதல் நம்ம maharishi தத்துவத்தை சொல்கிறப்ப நிறைய என்ன பண்ணிடுறாங்கன்னா, maharishi தனாச சங்கல்பம் கொடுத்துருக்காரு, ஆள்காப்பு கொடுத்துருக்காரு, ஜீவானந்த பெருக்கிற பயிற்சி கொடுத்துருக்காரு, இதை கொடுத்துருக்காரு, இது எல்லாத்தையும் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி என்ன எப்போ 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 கிடைக்கும், எதுக்கு கிடைக்கும், அது எதுக்கு கொடுத்துருக்காரு, அது எப்போ பயன்படும், அது எப்போ வேலை செய்யும், இதெல்லாம் சொல்கிறதே இல்லை. அப்போ எல்லா பேரும் இப்போ பார்த்தோம்னா, இப்போ எனக்கு தெரிந்தவரை இந்த அருட்காப்பு போடுறது, தனாசம் செய்கிறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பஞ்சபூத நவகிரகம், இது எல்லாத்தையுமே ரெகுலராக அப்படியே செய்து கொண்டிருப்பவர்கள் 90% பேர் தவறு செய்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். தவறுகளை செய்து கொண்டே இதையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பிராக்டிக்கலாக நான் பார்க்குறேன். அப்போ இப்போ என்னாச்சு? இப்போ கோயில்லையும் அதே கதி தான், இங்கே ஞான மார்க்கத்துலையும் அதே கதி தான். கோயிலில் என்ன நடக்குது? யார் கோயிலில் போகிறா? யார் கோயிலில் போய் உண்டியல் நிறைய போடுறா? திருப்பதியில் கோடி கோடியாக கிடைக்குது. யார் அதிகமாக போடுறா? மக்களை கொள்ளையடித்து சம்பாதிக்கிறவர்கள் அங்கே கோடி கோடியாக பணத்தை போடுறாரு. அவர் தான் அவ்வளோ அத்தனை கோடி சேருது, இவ்வளவு கோடி உண்டியல் வருமானம் யார் போடுறா? அவ்வளவு அப்படி போடுறார். ஒரு சாராய கம்பெனி நடத்துகிறவர் அங்கே வேண்டுதல் வைக்கிறார், இந்த வருடம் இந்த சாராயம் விற்பதில் எனக்கு எவ்வளவு லாபம் வருகிறதோ அதில் 20% உனக்கு, 80% எனக்கு பர்சன்டேஜ் போட்டு கொண்டு கொடுக்குறார். அப்போ தவறு செய்பவர்கள் தான் கோயிலுக்கும் போகிற மாதிரி இருக்குது, தவறு செய்பவர்கள் தான் இந்த இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அருட்காப்பு அப்படியெல்லாம் வேலை செய்யாது. அருட்காப்பு என்பதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? நாம சரியாக இருந்து பிறருடைய தவறினால் நமக்கு வரக்கூடியதை அது அரணாக நின்று காக்கும். இந்த இடத்தை நல்லா நான் வலியுறுத்தி புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். சரி, இதில் இந்த விபத்துக்கு இன்னொரு காரணம் இருக்கிறது என்று சொல்லணும். இதை கொஞ்சம் நம்ம வந்து ஆய்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். என்ன? சாப பதிவுகள் நம்மிடம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. சாப பதிவுகள் இருந்தால் இந்த விபத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய அமைகிறது. அப்போ சாபப்பதிவுன்னா என்ன? சாபப்பதிவுன்னா என்ன? என்னங்க, ஒருத்தர் ஒரு சொத்தை கேட்டார், இதை கேட்டார், கொடுக்கல, சாபம் விட்டார். இது இப்படியெல்லாம் இல்லை. சாபம் என்பது என்ன அப்படின்னா, அதாவது எந்த ஒரு மனிதன் யாருக்குமே துன்பம் கொடுக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனுக்கு இவன் துன்பம் கொடுத்தான் என்று சொன்னால் அவனுடைய வருத்த அலையே சாபமாகிவிடும். இன்னும் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் துன்பம் போக்கும் பணியை செய்து கொண்டிருப்பவனுக்கு ஒருவன் துன்பம் கொடுக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவருடைய மன வருத்தம் சாபமாக மாறிவிடும். சும்மா அந்த மண்ணை வாரி தூத்துறது தான் சாபம்லாம் நினைக்கிறேன். இன்றைக்கெல்லாம் மண்ணை வாரி தூத்துறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய அயோக்கியர்களாக இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் மாறி மாறி தூத்திக்குவாங்க, இதெல்லாம் ஒன்றும் செய்யாது. ஆனால் துன்பம் கொடுக்காமல் வாழ்கிற ஒருவனுக்கு நீங்கள் துன்பம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் சாபம், அதை விட பெரிய சாபம். துன்பம் கொடுக்காமலும் இந்த துன்பம் போக்கி சமுதாய உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் பாருங்க, அவனுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி அவனுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், பெரிய சாபம். இந்த மாதிரியான அலைகள் விபத்துக்கான காரணத்தை ஏற்படுத்துவதற்கு முக்கியமான காரணங்களாக இருக்கும் என்று maharishi அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் ஒரு கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போல நமது உயிர் கலப்பில் இருப்பவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துவது இது யாருன்னா, இன்றைக்கெல்லாம் நிறைய இருக்குது. குழந்தைகள் அப்பா அம்மாவுக்கு வருத்தப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு சொற்களையும் கடும் சொற்களையும் அந்த பேச்சுகளையும் நிறைய இடங்களில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்கள் வெளியே சொல்ல விடாமல் முடியாமல் வருந்துகிறார்கள். பெற்றோர்களிடையே வருத்தமே இவங்களுக்கு சாபமாக மாறிவிடும். நிறைய இடத்துல குழந்தைகள் பெற்றோருடைய சாபத்தை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சபிக்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் பேசக்கூடிய அந்த கடும் சொல் அவர்களது மனதில் அப்படி ஒரு வேதனையை ஏற்படுத்துகிறது, சாபமாக மாறிவிடும். இது எல்லாத்தையும் ரொம்ப ஆழமாக பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இப்போ நம்ம இது சாதாரண சப்ஜெக்டு தான் நினைச்சோம். ஆனால் இதில் நாம் முக்கியமாக கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய இடங்கள் என்று நான் அம்மாவனுடைய அந்த உரையிலிருந்து நோட் பண்ணிய சில விஷயங்களை நான் கூறிவிட்டேன். இதை இன்னும் ஆழமாக சிந்தித்தால் சமுதாயத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைகளை ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி விபத்துகள் அதிகமாக வருவதற்கு இந்த மாதிரியான காரணங்கள் அதிகமாக ஆகிவிட்டது என்பதை பார்க்கிறோம். இப்போ எல்லாம் 2024 ப்ரிடிக்ஷன் ரொம்ப இப்போ வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் சொல்லிவிட்டார், அது இப்போ வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. 2024 டிசம்பர் 31, அவர் டேட்டை வேறு சொல்லிவிடுறாரு, 31ஆம் தேதி இந்த மாதிரி ஒரு தீவே இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு போட்டு விட்டார். சென்னையில் பீச் வந்து தேனாம்பேட்டையில் வந்து விடும், பீச் மெரினா பீச் தேனாம்பேட்டைக்கு வந்து விடும், இப்படிலாம் போடுறார். இப்படி ஒரு இதை கிளப்பி விட்றாங்க. சரி, ஏன் வருகிறது? இதெல்லாம் கிளப்பி விட்டுறாங்க, வைரல் ஆகுது. ஏன் வருகிறது? 2024 30 டிசம்பர் 31 சொல்கிறாரு. இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. இன்னும் ஒரு வருடம் 2 நாள் இருக்குது. இந்த ஒரு வருடம் 2 நாளில் அதை வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் சென்னை மக்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்ய வேண்டும்? உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. அதை சொல்லக்கூடியது தான் தமிழ் ஆனந்த யோகம். அதைத்தான் நம்ம திரும்ப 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 சொல்லிக்கிட்டு வரோம். நமக்கு ஒரு வருஷம் இருக்குதுப்பா, எதுக்கு இவங்கெல்லாம் சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க இப்படி நடக்கும்னு? எப்போ சொல்லி வச்சுருக்காங்க? இப்படி நடக்கும்னு சொல்லி வச்சுருக்காங்க. எப்போ இப்படி நடக்கணும்னு சொல்லி வைக்கவில்லை. நன்றாக சிந்தனை செய்து பாருங்கள். அந்த சித்தர்களோ நாஸ்டர்டேமோ இந்த டேட்டில் இப்படி அழியணும் அப்படின்னு சொல்லலை, இப்படி அழியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது வந்து உறுதியாக இல்லை. சில விஷயங்கள் நடக்காமல் போகிறது, சில விஷயங்கள் நடக்கிறது. இது இப்படி நடக்கும் என்று சொல்கிறார்கள். எதை கணித்து சொல்லுகிறார்கள் தெரியுமா? மனிதன் அரணுக்கு புறம்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடியதையெல்லாம் அவர்கள் உள்ளுணர்வில் தெரிந்து கொண்டு இது இப்படியே அதிகரித்து கொண்டால் இந்த தேதியில் இங்கு இந்த அழிவு நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மனிதன் அதிலிருந்து மாறி அறநெறி வாழ்க்கையில் மாறிவிட்டால் அந்த செயல் நடக்காது. இப்போ சென்னைக்கு வந்து தேனாம்பேட்டைக்கு பீச் வந்துடும் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு உள்ளே இருக்க அழிஞ்சிடும். அப்படி மக்கள் மாறிவிட்டால் நடக்காது, நடக்காது, நிச்சயமாக நடக்காது, நிச்சயமாக நடக்காது. இயற்கை பேரறிவானது. அப்போ இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு தீர்வு என்ன? நாம் எப்படி மாற வேண்டும்? அது நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற தீர்வை சொல்வதற்கு யாருமே இல்லாமல் இருக்கிறார்கள். நான் இப்பொழுது அதை கணித்துக் கொண்டிருக்கிறேன். 2024 டிசம்பர் 31ஆம் தேதி எந்த அழிவும் நடக்காது. ஆனால் 2024 டிசம்பர் 25ஆம் தேதிக்கு மேல் ஆனால் ஒரு பெரிய ஒரு அழிவு இந்த உலகத்துக்கு தொடங்குகிற நாள் தான் அது. அது உச்சகட்டத்துக்கு போகிறது வந்து 2025 March to July August 2025 மார்ச்சிலிருந்து ஒரு 6 மாதம் கடுமையான கடுமையான ஒரு நாம் துன்பத்தை சந்திக்க இருக்கிறோம். அதை நான் இன்னும் அதை டேட் வைஸ் ஆராய்ச்சி பண்ணி கொண்டு இருக்கிறேன். நிச்சயமாக அப்படியான சூழ்நிலை வருகிறது. அப்போ இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. பெரிய அழிவு வர்றதுக்கான இது 1.5 வருஷம் இருக்குது. அது தொடங்குகிற பீரியடு தான் அந்த 2024 எண்டாக இருக்கிறது. தொடங்கும். அப்போ அதனுடைய உச்சகட்டம் 2025 ஏப்ரல் 15 தமிழ் வருட பிறப்பு ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் தான் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். சரி, ஆனால் அதெல்லாம் சந்திக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உலகம் அறநெறிக்கு மாற வேண்டும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ இதை நான் சொல்லிட்டோம், இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா இது வைரல் ஆகி எதுக்கு வைரல் ஆகணும்? எல்லாரும் அறநெறியில் மாறுவதற்கான ஒரு மாற்றத்தின் அடிப்படையில் வந்துவிட்டால் இப்போ எல்லாரும் 100% மாறணும்னு அவசியம் இல்லை. இந்த அறநெறிக்கு முரண்பாக போய் கொண்டிருக்கிறவர்கள் அதிலிருந்து நின்று அபவுட்டான்னு திரும்பி நின்றாலே அந்த நிகழ்வு நடக்காது. இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களில் ஒரு பகுதியினர், பெரும் பகுதியினர் அப்படி திரும்ப வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த தத்துவம் போக வேண்டும் என்று சொன்னால், இப்போ நம்ம தமிழ் யோகத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த தத்துவம் எவ்வளவுக்கு போகுது? இதை கேட்டுக்கிட்டு 29 பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். 850 கோடி மனிதர்கள் 29 பேர் கேட்டுக்கிட்டு இருந்து எப்போ மாறுறது? நமக்கு ஆதங்கமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இங்கு கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் மனதின் அலையை வீசுங்கள், மாற வேண்டும் என்று வீசுங்கள். ஒவ்வொன்றும் காரணம் இல்லாமல் நடப்பது இல்லை. அந்த காரணங்களை சரி செய்வதுதான் நமது நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆன்மீக அமைப்புகள் இந்த காரணங்களுக்கு அறநெறிக்கு முரண்பாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதற்கு எண்ணெய் எரிய தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். மிகவும் வருத்தமாக இருக்கிறது. உண்மையாக அறநெறியில் வாழ்வதற்கு எதிலிருந்து விலக வேண்டும், எதையெல்லாம் விட வேண்டும் என்பதை மட்டும்தான் aanmeegam சொல்ல வேண்டும். எதையெல்லாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பெற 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 இன்னும் கொஞ்சம் அந்த அறநெறிக்கு முரண்பாடான செயல்கள் தான் வளரும் என்ற அடிப்படையில் நாம் வேதாத்திரியத்தை வேதாத்திரியமாக கொண்டு செல்வோம். அனைவரும் இந்த உலக அமைதிக்காக நமது எண்ணங்களை பரப்புவோம். வாழ்க வளமுடன்.